வாழ்க வாழ்க வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! பெரியார் கொள்கை வெல்கவே!
தந்தை பெரியார் 146வது பிறந்த நாள் செப்டம்பர் 17. சமூக நீதி உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் Kelir என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு, கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்நாளில் உறுதியேற்கிறேன். நன்றி அனைவருக்கும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! பெரியார் கொள்கை வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தந்தை பெரியார் வாழ்கவே! பங்கு பெற்ற அனைத்து அமைப்புகளினுடைய நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக பெண்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.